அனைவருக்கும் ஹாப்பி bogi thirunal நல்வாழ்த்துக்கள். பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படிங்கிறது தான் வந்து போகி திருநாளோட சிறப்பு. தேவையில்லாத குப்பைகளை மட்டும் நம்ம எரித்து கொண்டாடுறது தான் போகி அப்படின்றது கிடையாது. நம்ம மனசில் இருக்கிற தீய எண்ணங்களை எரித்து நல்ல விஷயங்களை மேம்படுத்தணும் அப்படின்றது தான் இந்த போகி திருநாளோட சிறப்பு. இது வந்து எனக்கு பொங்கலுக்கு வந்த சீர்வரிசைங்க, pongal seervarisai. அண்ணனும் அண்ணியும் வந்து எனக்கு பொங்கல் சீர்வரிசையை சிறப்பாக வச்சுட்டு போயிட்டாங்க. இந்த பொங்கல் சீர்வரிசையோடு சேர்த்து நான் சில பொருட்களையும் கேட்டிருந்தேன். உருளி கேட்டிருந்தேன், சின்னதாக எனக்கு ஒரு உருளி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன், அதையும் வாங்கியிருந்தாங்க. அப்புறம் என்கிட்ட அஞ்சரை பெட்டி இல்லை, அதனால் அஞ்சரை பெட்டி கேட்டிருந்தேன், அதுவும் வாங்கி கொடுத்துருந்தாங்க. தூபகால் ரொம்ப வெயிட்டாக இருந்துச்சு என்னோட, அதனால் கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக எனக்கு ஒரு தூபகால் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன், அதுவும் வாங்கி கொடுத்துருந்தாங்க. என் பொண்ணுக்கு வளையல், மணி, மருதாணி, ந நெயில் பாலிஷு, கிளிப்பு இது எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அவங்க வாங்கிட்டு வந்த சீர்வரிசை ரொம்ப அதிகம் அப்படிங்கிறதுனால பெரிய பிளேட் இல்லை அதை வைக்கிற அளவுக்கு, அதனால் சின்னதாக ஒரு பிளேட்டில் அவங்க எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து எனக்கு ஐநூறுரூபா பணம் வச்சு சிறப்பாக செய்திருந்தாங்க. தாய் வீட்டு உறவு என்றைக்கும் நிலைத்து இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த சீர்வரிசை வைக்கிற முறை கொண்டு வந்தாங்க. எங்களுக்கு வாழ்க்கை முழுவதுமே இந்த வரிசை கண்டிப்பாக உண்டு. ஒரு சில இடங்களில் தலை பொங்கல், தலை தீபாவளிக்கு மட்டும்தான் வரிசை வைப்பாங்க. எங்கள் வழக்கப்படி எங்களுக்கு எப்பொழுதுமே இந்த வரிசை பொங்கல் தீபாவளிக்கு எப்போதுமே எங்களுக்கு இந்த வரிசை உண்டு. அவங்க வாங்கிட்டு வந்த உருளியையும் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். நான் கேட்டிருந்த அனைத்து பொருளையுமே அம்மா இந்த வரிசையோடு வாங்கி கொடுத்துருந்தாங்க. மறுநாள் என்னோட டே ஃபார்ட்டி ஒன் பிரம்ம முகூர்த்த பூஜையை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நேற்றுலாம் நல்ல மழைங்க, அதனால் கோலம் போடவே முடியலை. இன்றைக்கி மழை இல்லை, அதனால் இன்றைக்கி கொஞ்சம் பெரிய கோலமாக நான் போட்டிருந்தேன். அதனால் நான் இன்றைக்கி கம்பி கோலம் தாங்க போட்டிருந்தேன். நாளைக்கு தை திருநாள் அப்படின்றதுனால நாளைக்கு கண்டிப்பாக நான் கலர் கோலம் போடுவேன். நாளைக்கு மாட்டு பொங்கல் அன்னைக்கும் போடுவோம், மறுநாளும் போடுவோம். நான் இன்றைக்கி நெய்வேத்தியமாக வந்து கல்கண்டு தாங்க வச்சுருந்தேன். சாமி படங்களை, பூஜை பொருட்கள் அனைத்தையும் நேத்தியே நான் சுத்தப்படுத்திட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன். நான் மறுநாள் எழுந்திரிச்சு வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு நிலவாசலில் தீபம் ஏற்றிட்டு உள்ளே பஞ்ச தீபம் ஏற்றி பஞ்ச சக்தியான நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜையும் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. நம்ம மறுநாள் பூஜை செய்ய போகிறோம் அப்படின்னாலே மொதல் நாளே அதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகள் நம்ம செய்து வைத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம மறுநாள் குளிச்சுட்டு கோலம் போட்டுட்டு நம்ம தீபம் ஏற்றுறதுக்கு மிகவும் சுலபமாக இருக்கும். இன்றைக்கி bogi thirunal அன்னைக்கு என்னுடைய பூஜை இப்படி தாங்க இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக போகி திருநாளை சிறப்பாக கொண்டாடுங்க. Happy Bhogi and advanced Pongal திருநாள் நல்வாழ்த்துக்கள். சேனல் பிடித்திருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.